ஓம் குருபடி சரணம், திருபடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சந்திரவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வைகாசி மாதம் ஏழாம் நாள் திங்கட்கிழமை வளர்பறை துவாதசி திதி மாலை நாலு மணி வரை உள்ளது. அதன் பிறகு திரையோதசி திதியாகும். சித்திரை நட்சத்திரம் இரவு விடியற்காலை ஐந்து மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரமாகும். சித்தி நாம யோகம் பகல் பதினோரு மணி ஐந்து நிமிடம் வரை ஐம்பத்தி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு வியாதிபாதம் நாமயோகமாகும். கௌளவ கரணம், பிரபலற்றி நாமயோகம், பிரபலற்றி யோகம். நேத்திரம் இரண்டு, ஜீவன் ஒன்று. விவாகச் சக்கரம் தெற்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி வடக்கில். இன்று பிரதோஷ தினம். நாள், திதி, நட்சத்திரம், யோகம், கரணம் இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். இவை ஐந்தும் சேர்ந்ததுதான் பஞ்சாங்கமாகும். கும்பராசிக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாகும். ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, இரவு பத்து மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். சுபயோகிச்சொல் யூடியூப் சேனல் மூலம் வரன் பார்க்க வருபவர்கள் உங்கள் ஜாதகம், போட்டோ, பயோடேட்டா தெளிவாக அனுப்பி வையுங்கள். வெகு விரைவில் திருமணம் நடக்க நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.